சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யாசிடன். இன்று இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அருள்மிகு சற்குரு பகவான் ஞானசபை, பாண்டிய நகர், திருப்பூர். இது திருப்பூர் மாவட்டம் பாண்டிய நகரில் அமைந்துள்ளது. புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பெருமாநல்லூர் செல்லும் பாதையில் பாண்டியன் நகர் பாண்டிய நகரில் இந்த திருச்சபையானது அமைந்திருக்கிறது. இன்று இங்கு இறைவன் அன்னதானம் நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். தினமும் இந்த திருச்சபையில் அன்னதானம் நடந்தேறுகிறது. இன்று சிறப்பான அன்னதானத்தை நடத்தி வைத்து எங்களையும் அதிர வைத்தார் இறைவன். ஏனென்றால் அன்னதானம் சமைப்பதற்கு இன்றைக்கி ஆள் நிறைய இருந்ததுனால சீக்கிரமே சமைச்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் அன்னதானம் போடுற நேரத்தில் நல்ல சரியான மழை. இந்த மழையில் யாரும் வரமாட்டாங்க, உணவு மிச்சமாயிரும் என்று பயந்தோம். ஆனால் நேரத்துக்கு கரை சரியான நேரத்துக்கு பன்னெண்டரை மணிக்கு தீபாராதனை காட்டி அன்னதானத்துக்குண்டான ஏற்பாடுகளை இறைவனுக்கு படைத்து அன்னதானத்துக்குள்ள ஏற்பாடுகளை பண்ணி வைத்தோம். சரியான நேரத்தில் மக்கள் வாங்கி சென்று இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. அன்பு உறவுகளே, இன்று அன்னதானத்துக்கு வந்து சேர்ந்த காணிக்கையானது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் உங்களுக்கு அன்னதானத்துக்கு உதவி செய்ய வேண்டும், கர்ம வினைகளை தீர்க்க வேண்டும், பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேண்டும் என்றால் திரையில் தெரியும் எண்ணுக்கு அழைத்து உங்களால் முடிந்த நிதி உதவியை அனுப்பி.